ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டி தான் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு வீல் அசோக் லேலண்ட் லாரி. இந்த லேலண்ட் லாரி இரண்டாயிரத்தி ஆறு மாடல். வண்டியோட F C, insurance, tax, permit, P U C C எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி அடுத்த வருஷம் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி கரண்டில் இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாலாம் மாதம் பதினொன்றாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸு அடுத்த வருஷம் மார்ச் ஒம்போதாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணாம் மாதம் ஒம்போதாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசி கூட கரண்டில் இருக்குது. வண்டியை கோயம்புத்தூரில் பார்க்கலாம். வண்டி மூணாவது ஓனர்கிட்ட இருக்குது. ரெண்டு டயர் ஒரிஜினலு, நாலு பட்டன் டயரு எல்லாம் அரை கண்டிஷன் இருக்கும். ரெண்டு ஒரிஜினலும் நாலு பட்டனும் எல்லாம் அரை கண்டிஷன் இருக்கும். ஒரிஜினல் நம்பர் தான். வண்டி இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் விலை சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். Five lakhs and seventy five thousand rupees தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த ஆறு வீல் லேலாண்ட் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.